இந்த சந்திரனைத்தான் மனோகாரகன் என்றும் நிர்ணயித்து வைத்திருப்பார்கள். சந்திரன் எப்படி இருக்கிறாரோ நம்முடைய ஜாதகத்திலே சந்திரனானவர் எந்த ராசியிலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரோ அதுதான் நம்முடைய ஜென்ம ராசியாகவே பார்க்கப்படுகிறது. நம்ம வந்து வார ராசி பலன், மாச ராசி பலன், தினந்தோறும் ராசி பலன்லாம் பார்க்குறோம்ல. எதுக்காக ராசி பலன் பார்க்குறோம்னு சொன்னா, நம்முடைய ராசி என்பது நம்முடைய ஜாதகத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய இடம்தான். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய மனமானது செயல்படுகிறது. அதனால்தான் நம்முடைய மனம் இப்படியெல்லாம் செயல்படும், இந்தந்த விஷயங்களிலே நம்முடைய மனம் லயிக்கும் என்பதை கொண்டுதான் ராசி பலன்களையே ஜோதிடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த சந்திரன் தான் மனோகாரகன். இந்த சந்திரன் தான் அந்த தண்ணீரின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தினை முழுமையாக செலுத்தக்கூடிய கிரகம் என்பதால் அந்த தண்ணீர் ஆடுகின்ற இடத்திலே மனமும் சேர்ந்து ஆடிக்கொண்டிருக்கும். அங்கே சென்று நம்முடைய முகத்தினை பார்க்கும் பொழுது நம்முடைய மனம், நம்ம முகத்தினை போய் அந்த தண்ணீர்ல பார்க்கும் பொழுது நம்முடைய மனம்தானே சிந்தனைக்கு உள்ளாகும். நம்முடைய மனம் என்ன நினைக்கும்? ஆஹா, நான் இவ்வளோ அழகா இருக்கேன், அல்லது அழகா இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் மேக்கப் போடணும், ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி தானே நம்ம சிந்திப்போம் அல்லவா? நம்முடைய உருவத்தினை பிரதிபலிக்கக்கூடியது அந்த உருவம் என்பதை அந்த தண்ணீரிலே நிச்சயமாக பார்க்கக்கூடாது. கண்ணாடியில் மட்டும்தான் உருவத்தினை பார்க்க வேண்டும் என்று சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது.